தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது வாரம், அதாவது இரண்டாவது மக்கள் சந்திப்பு அப்படின்றது இப்ப தொடங்குது. இன்னைக்கு காலையில எல்லா நியூஸ் சேனல்ல எடுத்தாலும் பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டார், காலை எடுத்து காரில் வைத்து விட்டார், கார் கிளம்பி விட்டது, ஏர்போர்ட் தனி விமானம் மூலமாக ஏர்போர்ட்டில் ஏறி விட்டார், ஏர்போர்ட்டிலிருந்து பிளைட் கிளம்பி விட்டது. இப்படிதான் வந்து பிரேக்கிங்கா போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏன் இதை காட்டுறாங்க அப்படின்னா, எங்கேயாவது ஒரு சின்னதா ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அதை வந்து கவர் பண்ணிடணும். So twenty four bar seven அவர் எங்கெல்லாம் போறாரோ எல்லா பக்கமும் அவங்களுடைய கூட்டம் எங்கெல்லாம் இருக்கோ அங்க எல்லா இடத்துலயும் ஃபுல்லா கேமராவை போடுறா அப்படின்ற மாதிரி twenty four bar seven three sixty டிகிரியை வந்து தாவேக்காவையும் தவெக தொண்டரையும் தவெக தலைவர்களையும் விஜிலன்ஸ் பண்ற அளவுக்கு இந்த கேமராஸ் வந்து இப்போ எல்லா மீடியாவும் வேலை செய்யுது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க போல, ஆதரவு கிடைக்கும் போல அப்படின்ட்டு. அதுவும் ஒரு உண்மை. என்னன்னா, எல்லா சேனலையும் ஒண்ணுமே இல்லைங்க, விஜய் கிளம்பிட்டாரு, இங்க போறாரு வராரு அப்படின்றத பார்க்கறதுக்கு ஆர்வம் உள்ள மக்கள் கோடிக்கணக்கில் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அந்த மக்களை வியூவர்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு, டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லா சேனலும் இங்க காட்டுது. இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் எங்கெல்லாம் போனாலோ வந்தாலோ அடிக்கடி நீங்க லைவ் போட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேர் மூணு பேர் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். மிஞ்சி போனா ஒரு நூறு பேர் அவங்க கட்சிக்காரங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி பொதுமக்கள் கிட்ட ஈர்ப்பு கிடையாது, அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு முதலமைச்சருக்கே இந்த அளவுக்கு தான் ஈர்ப்பு இருக்கு அப்படின்றது யதார்த்தமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை தாண்டி இன்னைக்கு நாகப்பட்டினம் போறாரு. முக்கியமா வெட்டாறு வழியா தான் அங்க போறாரு. திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நாகப்பட்டினத்துக்கு பை ரோடு டிராவல் பண்றாரு. மேபி அவருடைய கார்ல தான், இல்ல அங்க ஒரு லோக்கல் கார்ல தான் போறாருன்னு நினைக்கிறேன். மேபி அது யாருடைய காராவது இருக்கலாம். ஏன்னா பிரச்சார வாகனம் நாகப்பட்டினத்துக்கு நேரடியா போய் சேர்ந்ததா கேள்விப்பட்டேன். ஏன்னா கடந்த முறை பிரச்சார வாகனத்துல போனதுனால கூட்டம் வந்து ஹெவியா வண்டியை சுத்தி கூடிருச்சு. இப்போ பப்ளிக்கும் வந்து அந்த மாதிரி கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அரியலூர் போகும்போது நம்ம பார்த்தோம். அதை அவாய்ட் பண்ற விதமா இப்ப வந்து திருச்சியில இருந்து நாகப்பட்டினத்துக்கு பை ரோடு போறாரு, பை கார் போறாருன்னு நினைக்கிறேன். இப்படி போறவரு அந்த இடத்துல வந்து வெட்டாறு அப்படின்ற ஒரு பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்றாரு. அது வந்து கடலுக்கும் ஆஹ் இதுக்கும் வந்து லிங்க் ஆகுற ஒரு ஆறு, ஆற்றை கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு பாலம். அந்த பாலத்துல மீனவர்கள் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க. மீனவ தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இருபுறமும் படகுகளை நிக்க வச்சு படகுகள் மூலமா அவரை வந்து வரவேற்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையில ஒரு சர்ப்ரைஸா இருக்க போகுது விஜயனாக்கு அவங்க அப்படின்றத அவங்க பேட்டியாகவும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து மீனவர்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அரசியல் கட்சிகளே தயங்கிக்கிட்டு இருந்த, பேச தயங்கின ஒரு விஷயம் மத்திய மாநில அரசுகள் இரண்டையும் எதிர்த்து இன்னைக்கு பேசுற விஜய் அண்ணாவை நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே பார்க்கலாம். இன்றைக்கு மேடைகள்ல முழங்கக்கூடிய விஜய் அண்ணா வேற ஒரு டோன்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முழங்கி இருக்கார், ரெண்டாயிரத்தி எட்டுல உண்ணாவிரதம் இருந்திருக்கார். முக்கியமான காரணம் மீனவர்கள், தமிழர்கள் படுகொலை இலங்கை கட நாட்டுனால. இந்த படுகொலையை எதிர்த்து மீ முக்கியமா நாகை மீனவர்கள் படுகொலை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் போட்ட அந்த ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது விஜய் மக்கள் இயக்கத்துடைய முதல் பொதுக்கூட்டம். விஜய் மக்களுடைய இயக்கத்துடைய முதல் பொதுக்கூட்டமே ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போடப்பட்ட கூட்டம் தான். அன்றைக்கும் பேசுறாரு, இந்த பொதுக்கூட்டம் மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, நீங்க உங்க மேல விழுற ஒவ்வொரு அடியும் என் மேல விழுற அடியா நான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக போராடுவேன்னு சொல்லி அன்னைக்கு பேசின தலைவர் தான் விஜய் அண்ணா. அது இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியால ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அன்னைக்கு யாரெல்லாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிறதுதான் தெரியும். அப்பொழுதே தைரியமாக ஒரு நடிகராக இத இவ்வளவு தெளிவாக ஒரு மேடையில பேசி அந்த கூட்டத்தை வந்து பொதுக்கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தவர் விஜயண்ணா. அதே இடத்துக்கு பதினான்கு வருடம் கழிச்சு வராரு. எங்களுடைய பிரச்சனைகள் இன்னமும் தீரா குறையாதான் இருக்கு, இந்த அரசுகள் எங்களை இன்னமும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கு. தலைவரை நீங்க தான் எங்களுக்கு ஒரே ஒரு விடிவெள்ளி, நீங்க மட்டும்தான் எங்களுக்கு வந்து விடிவு காலம் கொடுக்க முடியும், உங்களால மட்டும்தான் எங்களுடைய குறைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு ஒற்றை நம்பிக்கையில மக்கள் ஒட்டுமொத்தமா அவர்களை வரவேற்கிறாங்க. முக்கியமா மீனவ சமுதாயம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டுல நிக்குது அப்படின்னா அதற்கு இதெல்லாம் சான்றாக போகுது. திருச்சியை விட, அரியலூரை விட, குன்னத்தை விட, பெரம்பலூரை விட மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நாங்க வந்து நாகப்பட்டினத்துல காட்டுறோம் அப்படின்னு பொதுமக்களா தன்னெழுச்சியா வந்திருக்காங்க. எங்க தவெக தொண்டர்கள் கூட்டத்தை கூட்டுற வேலை கிடையாது அவங்களுக்கு. இங்க வண்டி வச்சு டாடா ஏஸ்லயும் ஆஹ் லோடு வண்டிகள்லயும் ஆட்களை ஆட்டு மந்தைகள் போல ஏத்தி வர வேண்டிய வேலை அவங்களுக்கு கிடையாது. வருகிற மக்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு சின்ன வேலை மட்டும்தான் அவங்களுக்கு. அதையே மிகப்பெரிய ஒரு ஒரு டாஸ்கா எடுத்து தான் நீ பண்ணிட்டு இருக்க. ஏன்னா வரக்கூடிய மக்கள்கள் மாற்று கட்சியினர் இருப்பாங்க, சமூக விரோதிகள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, குடும்பத்தினர் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு வெல் ஆர்கனைஸ்டு ஒரு ஈவெண்ட்டா இதை நான் மாத்தி முடிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளோட தொண்டர்கள் அங்க களம் காண்டுகிட்டு இருக்காங்க. சோ இந்த பக்கம் அந்த பாலத்துல கிடைக்கக்கூடிய சர்ப்ரைஸ் பாக்குறோம். அந்த பாலத்தை தாண்டோன்னே பாத்தீங்கன்னா ஃபேமஸ் நாகூர் தர்கா இருக்கு. சோ அந்த நாகூர் தர்காவை ஒரு சின்ன விசிட் அடிப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அதுலயும் ஒரு அரசியல் சாயம் பூசுவாங்க. இவர் வந்து உடனே அந்த பக்கம் போனாருன்னா இவர் வந்து மத சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து இங்க கவர பாக்குறாரு, இஸ்லாமியர்களை கவர பாக்குறாரு அப்படின்னு ஒரு ஒரு குரூப் வந்து கிளம்பிடும். ஆனால் அங்கே போயிட்டு வந்தாரு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகும். கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு ஆஹ் விஷயமா வந்து அமையும் தாவேக்காவுக்கு. இந்த காணொலியை மேபி அவர் இப்ப டிராவல் இருப்பாரு, இப்ப அவர் பாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ அவருடைய தொண்டர்கள் சிலர் வந்து பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதிரி சில விஷயங்களை அவர் டச் பண்ணிட்டு போனார் அப்படின்னா அவருக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் நல்லாவே கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஜஸ்ட் நான் அதை பார்த்ததுனால சொல்றேன், அந்த வழியில போனே பார்த்ததுனால நான் சொல்றேன். ஸோ நாகூர் தர்கா அப்படி கிராஸ் பண்ணும்போது ஒரு என்ட்ரி அப்படி கொடுத்துட்டு போனார் அப்படின்னா சரமான சம்பவமா இருக்கும். அடிம அடிமடியில கை வச்ச மாதிரி ஆயிடும். திமுக அல்லோல பற்றோம், கதற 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 அழுவ ஆரம்பிச்சிருவாங்க இன்னில இருந்தே. சோ இது ஒரு விஷயம். அதுலயும் இந்த நிபந்தனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இருபது நிபந்தனைகள் கொடுத்தோம், கோர்ட்டு சொல்லியும் திருந்தல. பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஒரு மணிக்குள்ள பேசி முடிச்சிடணுமா, பிரச்சாரத்தை அந்த கூட்டத்தை முடிச்சிடணுமா.
இப்படி ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுக்குறாங்களா, இது எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா அப்படின்ற கேள்வி இல்லை. இதை தான் கோர்ட்டு சொல்லிச்சு, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாரபட்சம் இல்லாம பாருங்க அப்படின்னு சொல்லி. இவங்க திருந்த மாட்டாங்க மாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. போட்டுட்டு இங்க இருக்கிறவங்க அப்படி பண்ணக்கூடாது, அங்க இருக்கிறவங்க இப்படி பண்ணக்கூடாது, ஏறக்கூடாது, இறங்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, இதெல்லாம் வந்து இங்க ரோ பட்டாசெல்லாம் வெடிக்க கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. போன முறை முதல்வர் இந்த கரூர்ல ஈவெண்ட் நடத்துறாருல, அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா அப்படியே பூத்துட்டியா பறக்க விட்டாங்க. அதுலயும் வேக வேகமா ஏன் பண்ணாங்கன்னா, மழை வந்துற போது எதுவும் வந்து நமுத்து போன பட்டாசாயிரும், புஷ்பானமா போயிடும், ஏற்கனவே போட்டதை வச்சதே புஷ்பானம் தான், அதுவும் புஷ்பானமா போயிட்டு போகுது புஷ்னு அப்படின்னு சொல்லி வேக வேகமா மழைக்கு முன்னாடி அதை கொளுத்தி விட்டு எல்லா வேலையும் பார்த்தாங்க. சோ அந்த மாதிரிலாம் இங்க நடக்கல. வாழைத்தார பிடிச்செல்லாம் எவனும் தொங்கலை. சோ இது ஒரு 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 அன்பின் மிகுதியில சில விஷயங்கள் நடக்கும். அது வந்து இந்த முறை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு தாவாக்கியாவினர் தயாரா இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஷூட் பண்ணும்போது பத்து மணி, அநேகமா இன்னும் ரெண்டு மணி நேரத்துல அவர் இறங்கி அங்க போக ஆரம்பிச்சிருவார். கண்டிப்பா அவர் குறிப்பிட்ட நேரத்துல போக முடியாது, அது யதார்த்தம். சாதாரணமா திருச்சியில இருந்து நீங்க வந்து பை ரோடு நாகப்பட்டினம் போனோம்னா எவ்வளவு நேரம் ஆகுன்றதை நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அதை வந்து கால்குலேட் பண்ணி பன்னெண்டு இருபத்தஞ்சுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா அது பெரிய விஷயம், பெரிய சாதனை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அந்த வெட்டாறு பிரிட்ஜை தாண்டதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அவர் பேசினதுக்கு அப்புறம் இன்னும் அடுத்தடுத்த காணொலிகள் நீங்க தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.